உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய தலைப்பு குடும்பத்தில் நிம்மதி மற்றும் தாராள பணப்புழக்கம் வர நாம் செய்ய வேண்டியவை என்ன பார்ப்போம் வாங்க. குடும்பத்தில் நிம்மதிங்க. குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி, பணப்புழக்கம் அதிகரிக்க. குடும்பம் அப்படின்னு சொன்னாவே நாம் இருக்கக்கூடிய வீடு, அந்த வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்த்து தான் வந்து ஒரு குடும்பம் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போது நாம் இருக்கக்கூடிய அந்த வீடு நமக்கு ஒரு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கணும். அந்த வீடு அப்படின்னு சொன்னாவே நவ கிரகங்களுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டதுதாங்க. நவ கிரகங்களுங்க. எப்படி நவ கிரகங்கள் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது? நாம் இதனுடைய நவகிரகங்கள் அப்படின்னு சொன்னாவே சுபகிரகங்களான குருவும் சுக்கிரனும் புதனும் இவங்கெல்லாம் சுபகிரகங்கள். இந்த சூரியன் ச இந்த சூரியன் சந்திரனை விட்டுருங்க. இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாதி நாள் அசுபமாகவும் பாதி நாள் சுபராகவும் இருப்பார். சூரிய பகவான் பாதி சுபர் பாதி அசுபர். செவ்வாய் பகவான் கால் சுபர் முக்கால்வாசி அசுபர். சனி பகவான் முழு அசுபர். ராகு கேதுக்கள் பச்சோந்தி கிரகம், அவங்க இருக்கக்கூடிய வீட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க மாறுவாங்க. புதன் தனித்த புதன் தனித்த புதன் நல்லவர், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் கேரக்டர். அப்போது இந்த நவ கிரகங்களும் நாம் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து அங்கம் வகிக்க அங்கம் வகிக்கக்கூடியவர்கள். அந்த வீட்டை அந்த ஒன்பது கிரகங்களும் வழி நடத்துவாங்க. ரைட்டா? அப்போது ஒரு வீட்டை கட்டமைக்கும் போதே, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒருடைய பூமி பூஜை போடும் போதே, அதனுடைய பூமி பூஜை தொடங்கும் பொழுதே அதனுடைய பூமி காரணம் அல்லவா செவ்வாய், அங்கேருந்தே அங்கிருந்தே வந்து நவகிரகங்கள் ஸ்டார்ட் ஆகும். ஒருடைய பில்லர் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இரும்புக்கு காரகமான சனி பகவான் வந்துடுவார். இதனுடைய கருங்கலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய கடகாலுக்கு வந்து கீழே போடக்கூடிய கருங்கல் இந்த ராகு கேதுக்கள். செங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சிமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான், இந்த மணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். இப்படி வந்து நவகிரகங்களும் அங்கே வந்து ஆட்சி ஆகும். தலைவாசலுக்கு குரு, ஜன்னலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய சந்திரன், இந்த வீடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அறை, வாசல், தலைவர் எல்லாமே அந்த வீட்டில் வந்து நவகிரகங்களுடைய ஆதிக்கம் அங்கே வந்து அதிகரிக்கும். அந்த நவகிரகங்கள் இருக்கக்கூடிய ஆதிக்கத்தில் நமக்கு மனிதருக்கு தேவையான விஷயங்களை சுபகிரகங்கள் அளிக்குது. தேவையில்லாத விஷயங்களை இந்த சனி பகவான், ராகு கேதுக்கள் மற்ற கிரகங்கள் நமக்கு வந்து பங்கு கொடுக்குது.
அப்போது நமக்கு வீட்டில் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுபகிரகங்களை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும். ஆக்டிவேஷன் பண்ணணும்னா என்னங்க, செயல்படுத்தணும். நீங்கள் சுபகிரகங்களை ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னா அந்த வீட்டில் வந்து சுபிட்சமான நிலையை நீடிக்கும். அசுப இதனுடைய அசுப கிரகங்களை நீங்கள் அசுப கிரகங்களை ஆக்டிவேஷன் பண்ணும்போது அசுப நிகழ்வுகள் தான் அந்த வீடுங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலை தூக்கி நிற்கும். அசுப கிரகங்களான சனி பகவானும் ராகு கேதுக்கள் இவர்களுடைய நிலையை வீட்டில் வந்து அதிகரிக்கும் பொழுது அந்த வீட்டில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபிட்சமான நிலை நீடிக்கும் பாருங்க. வீட்டில் தேவையில்லாத பழுது அடைந்த அந்த எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் எலக்ட்ரிக்கல் அது எந்த பொருட்களாக இருந்தாலும் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் அந்த பொருளை உடனடியாக நீங்கள் அகற்றுறது அந்த வீட்டில் வந்து ஒருடைய பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கண்ட குப்பைகளை துணிமணிகள் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு ப நமக்கு ஒரு பொருள் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். அதை அதை தவிர்த்து வந்து மற்ற இடங்கள்ல இருக்கும் பொழுது அங்கே சனி பகவானுடைய ஆதிக்கம் தலை தூக்கி நிற்கும். குரு பகவானுடைய ஆதிக்கம், சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அந்த வீட்டில் வந்து நீங்கள் அதிகப்படுத்துங்க, உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி நிலவும். அந்த வீட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஒரு மங்களமான ஒரு அந்த நிகழ்வுகள் ஏற்படும். உதாரணம் சொல்லலாம், ஒருடைய ஒருடைய பயிர் செய்யக்கூடிய விவசாய நிலத்துல தண்ணீர் பாய்ச்சிரும். அந்த கால்வாயில் வரக்கூடிய தண்ணீர் வெளியே எங்கேயுமே போகக்கூடாதுன்றதுக்காக நாம் அதனுடைய கால்வாயெல்லாம் சீர் செய்து அந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா வயலுக்கு பாய்ச்சிரும். அப்போ அந்த நீர் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணீர் வேஸ்டேஜ் ஆகாமல் கரெக்டாக வயலில் பாகும் பாயும் போது அந்த வயலிருந்து வெளியே போகாமல் நம்ம வந்து பாதுகாக்கும் பொழுது எந்தனுடைய சூழலும் தண்ணீர் வந்து ஃபுல்லாக வேஸ்டேஜ் ஆகாமல் இருக்குது. அதுபோல் நமக்கு வரக்கூடிய தொழில் மூலமாக வரக்கூடிய பண வருவாய் அப்படின்னு சொல்றது அசுப காரியங்களுக்கு விரயமாகாமல் தன்னுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர்களுக்கு சுப காரியங்களுக்கு செலவிட்டு சேமிப்பு செய்து அதன் மூலமாக வீட்டில் மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொன்னா சுபகிரகங்களை வலுப்படுத்தணும். சுபகிரகங்களை வலுப்படுத்தணும். அப்போ வீட்டில் தேவையில்லாத பழைய பொருட்கள், என்னுடைய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், எலக்ட்ரிக்கல் பொருட்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் நமக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக டிஸ்போஸ் பண்ணிட்டுங்க. ஏதாவது பழுது அடைந்தால் அதை நீங்கள் உடனடியாக சரி செய்யுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த காரகம் அந்த வீட்டில் அதிகரிக்கும். ராகு பகவான் அங்கே தலை தூக்குவார், சனி பகவான் தலை தூக்குவார். வீட்டில் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. செவ்வாய் பகவான் நீங்கள் அதிகப்படுத்துறீங்கன்னு சொன்னோம். ஒரு லக்ஷ்மி அந்த கடாட்சம் அதிகப்படுத்தணும்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் அவர்கள் மீது நீங்கள் அன்பு செலுத்தணும். கட்டிய மனைவியை நீங்கள் அன்பு செலுத்தணும்.
அந்த கட்டிய மனைவி மீது அன்பு செலுத்தும் போதே அங்க சுக்கிரன் வலுப்பெறுவார். அந்த சுக்கிரன் நீங்க வந்து அந்த ஆக்டிவேஷன் பண்ணும் பொழுதே அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் வரும். நீங்க தான் செலக்ட் பண்ணணும். சனி பகவான் வேணுமா, செவ்வாய் பகவான் வேணுமா, ராகு கேதுக்கள் வேணுமா, சுக்கிர பகவான் வேணுமா, குரு பகவான் வேணுமா, நீங்க தான் ஆக்டிவேஷன் பண்ணணும். நீங்க சனி பகவான் வேணும்னு சொல்லிட்டு சுக்கிர பகவான் வேணும்னு சொல்லிட்டு மனசுல மட்டும் வச்சுக்கிட்டு சனி பகவானே ராகு கேதுக்களையும் செவ்வாய் பகவான் ஆக்டிவேஷன் பண்ணிட்டு இருந்தா எங்கிருந்து அந்த வீட்டுல லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு வந்து தலை தோங்கும்? வராது. அப்போ சுபகிரகங்களுடைய அந்த காரகத்துவம் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா அவங்களுடைய கேரக்டரை நீங்க அதிகப்படுத்தணும். சுக்கிர பகவான் தான் சகல செல்வங்களையும் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடியவர், மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர். அவர் காமகாரகனும் கூட. அப்போ சுக்கிரன் சொன்னாவே தன்னுடைய மனைவி அங்க வந்துருவாங்க. தன்னுடைய மனைவி கிட்ட நீங்க அன்பா இருக்கணும். முதல் அடி அவ்வளவுதான். அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னா குடும்ப தலைவி கிட்ட நீங்க அன்பு காட்டுறது தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. முதல் பரிகாரம் அதுதான். சரி, இப்போ இதெல்லாம் செஞ்சிட்ட பிறகு நீங்க செய்ய வேண்டியது உங்க ஜாதகத்தின்படி, உங்க ஜாதகங்கள் படி இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன். குறைந்தபட்ச சாஸ்திரங்கள் நீங்க தெரிஞ்சிருக்க வேண்டியது மிக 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 முக்கியம். அந்த குடும்ப தலைவரோ தலைவியோ யாராவது ஒருத்தராவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை வழி நடத்துறவங்க, குறிப்பாக பெண்கள் தெரிஞ்சு வச்சிருந்தா ரொம்ப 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 நல்லதுங்க. குறைந்தபட்ச சாஸ்திரம் தெரிஞ்சுக்கங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகங்கள், பஞ்ச பூதங்கள்லாம் என்ன, இன்றைய நாள் கிழமைகள்லாம் என்ன, இன்னை எது எப்போ என்ன ஏதுன்றது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுங்க. அது தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் வந்து குறைந்தபட்ச அதனுடைய சாஸ்திரத்தோடு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை வழி நடத்த முடியும். உங்களுக்கு என்ன என்னுடைய ராசி, நட்சத்திரம், லக்னங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. தன்னுடைய கணவருக்கு என்ன போகும்னு தெரிஞ்சுக்கிங்க. குழந்தைகளுக்கு என்ன போகும்னு தெரிஞ்சுங்க. எப்படி சோழ இருக்குன்னு தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? வருடத்துக்கு ஒரு முறையாவது நவ கிரகங்கள் இந்த ஆட்சி ஆளக்கூடிய நாம் இருக்கக்கூடிய வீட்டிற்கு நவகிரக பூஜை, சாந்தி பூஜை செய்யுங்க. அந்த நேரம் வச்சு நீங்க செய்யுங்க. கூடிய கணபதி ஹோமம் செய்யுங்க. அல்லது குறைந்தபட்சம் மூன்று வருடங்களுக்கு ஒரு முறையாவது செய்யுங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை சாந்தி செய்யுங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ நீங்க உங்களுடைய ஜாதகத்தின் அமைப்பின்படி ஏஎல்பியில் நாங்கள் சொல்றக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ALP அட்சய லக்ன பத்ததிங்க. நிலையான லக்னத்தை கொண்டு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியம். பத்து வருடங்களுக்கு ஒரு முறை லக்னம் மாறிக்கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு சொல்லக்கூடியது வந்து ALP அப்படின்னு சொல்ற ஜோதிட முறை, வேற எதுவுமே கிடையாது. லக்னங்கள் நகரும். அப்போ பத்து வருடங்களுக்கு ஒரு முறை மாறக்கூடிய ஏஎல்பியில உங்களுக்கு இரண்டாம் பாவம் தனக்காரகனுங்க. அந்த நவகிரகங்கள் ஏதான இருக்கட்டும், ஒரு பேச்சுக்கு நான் சொல்றோம். தனுசு லக்னம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ALP போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மகரம் அதனுடைய அதிபதி சனி பகவான் உங்களுக்கு தனக்காரனா வருவார் பத்து வருடங்கள்.
அப்போ நீங்கள் சனிக்கிழமை நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செய்யுங்க. நான் இத்தனை வாரம் செய்கிறேன் சார், அத்தனை வாரம் செய்யலை, உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்டுற வரை நீங்கள் செய்யுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. குறைந்தது ஒன்பது வாரங்களுக்கு செய்யுங்க. தனுசு லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி உங்களுக்கு தனகாரகன் யார் அப்படின்னு சொன்னால் சனி பகவான். நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் ஒரு குடும்பத் தலைவர் குடும்பத் தலைவி பிரம்ம முகூர்த்தக்குள்ளே எழுந்துருங்க. ஆறு மணிக்கு மேலே தூங்காதீங்க. ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குளியல் அனைத்தும் முடிச்சுட்டு பூஜை ரூமுக்கு வந்துருங்க. வந்துட்டு ஆறு டு ஏழுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஓரை. ஓரைகளெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுங்க. ராகு காலம் யமகண்டம் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்களோ அதே போல் ஓரைகள்னா என்ன, அதில் சுப ஓரைகள்னா எது, அசுப ஓரைகள் என்ன, இந்த ஓரைகள் நம்ம செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போது ஒரு பேச்சுக்கு உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் பாவ அதிபதி யாரோ அவருடைய நாளில், இப்போ தனுசு லக்னத்திற்கு மகரம் சொல்லிட்டு உதாரணம் சொன்னீங்களா, அந்த மகரத்தினுடைய அதிபதி சனி பகவான். அந்த சனி அந்த சனிக்கிழமையில ஆறு டு ஏழுல நீங்க குளிச்சுட்டு பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை ரூம் சரி பண்ணிட்டு, யாரு அந்த குடும்ப தலைவரோ அவங்க போயிட்டு கல் உப்புங்க, கல் உப்பு இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து உங்களுடைய அதனுடைய சால்ட் அந்த அந்த உப்பு வைக்கிறீங்களா அந்த இடத்துல வச்சிருங்க, பிரித்து கொட்டுங்க. மகாலட்சுமி உள்ளே கூட்டின்னு வரீங்க. நீங்கள் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு முன்னாடியே எழுந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு பூஜைகள்லாம் போயிட்டு நீங்கள் கோலத்தை போடுங்க. கோலம் போடும்போதெல்லாம் வந்து வெறும் இதனுடைய ஸ்டைலுக்காக இந்த கோலமாவெல்லாம் போடாதீங்க. அதோடு அந்த பச்சரிசியை வந்து அரைச்சி வச்சுக்கிட்டு இதனுடைய அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோலத்தில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதனுடைய இருக்கக்கூடிய ஜீவன்கள் இந்த குடும்பம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அதனுடைய எல்லா ஜீவன்களும் உங்கள்கிட்ட வேண்டிப்பாங்க. ஓகேங்களா? நமக்காக அதனுடைய இறைவன்கிட்ட நம்ம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்கு உணவளிக்கிறதுனுடைய பழக்கம்தான் நம்ம கோலம் போடக்கூடிய முறையே. அது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமியை வீட்டு வாசல்லேருந்து வரவேற்றுங்க. அன்னைக்கு ஆறு டு ஏழுக்குள்ளே போயிட்டு ஒரு கல் உப்பு வாங்கி வந்து நீங்கள் வீட்டில் வைங்க. வீட்டு தலை வாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த வீட்டின் வீட்டினுடைய தலைவாசல், அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம வந்து தன வரவு மட்டும் வீட்டில் வீட்டில் வந்தால் ஓகே, துஷ்ட துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே வராமல் இருக்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மூணு டு நாலரை ராகு கால பூஜையில் நீங்கள் ஒருடைய அம்மன், அம்மன்னா உக்ரமான அம்மன், அதனுடைய அம்மன் கிட்ட லெமன் ஒன்று வாங்கிக்குங்க. அதில் வந்து கரும்புள்ளி அந்த மாதிரி எதுவுமே அதனுடைய அந்த இதெல்லாம் இல்லாமல் சுத்தமான ஒரு கூடிய பழத்தை நீங்கள் எடுத்துக்குங்க. அந்த பழத்தை அம்மனுடைய மடியில், அந்த ராகு கால பூஜையில் அம்மனுடைய மடியில் வச்சு நீங்கள் வந்து வழிபட்டுட்டு அந்த லெ அந்த லெமன் எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் துணியில் அந்த லெமனை வச்சு வீட்டினுடைய தலைவாசலில் கட்டுங்க. மருதாணியினுடைய இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொழுந்தை வந்து அதனுடைய தலைகளை உங்களுடைய வீட்டினுடைய தலைவாசலில் வையுங்க. துஷ்ட சக்திகள் உங்களுக்கு வந்து நீண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே என்ட்ராகாது. உங்களுக்கு மகாலட்சுமி மட்டும் வீட்டுக்குள்ளே வரும். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பிரதி செவ்வாய்க்கிழமை இது செய்யும்போது இங்கே இதனுடைய அந்த பழத்தை கட்டியிருக்கீங்க இல்லையா, அந்த பழத்தை நீங்கள் எடுத்து ஒரு நீர்நிலையில் போட்டுருங்க. இது போல் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் வீட்டுக்கு வராது, லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு வரும். அதனுடைய ஆறு டு ஏழுக்குள்ள நாங்கள் சொல்லக்கூடிய உங்கள் லக்னத்தின்படி, ALP லக்னத்தின்படி இரண்டாம் பாவத்தினுடைய அதனுடைய அதிபதி யாரோ அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உப்பு வாங்கி வீட்டில் வையுங்க. ஒரு பூஜையை செய்யுங்க. உங்களுடைய உங்களுடைய நீங்கள் என்ன பூஜை வழக்கமாக செய்றீங்க அந்த பூஜையை செய்யுங்க. இல்லை சார் எனக்கு லக்னமும் தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது. சரி, வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு நான் சொல்லக்கூடிய பூஜையாவது செய்யுங்க. வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழில் உங்களுடைய கையால் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் கல் உப்பு வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வையுங்க, பிரித்து கொட்டுங்க. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜைகளை செய்யுங்க. நீங்கள் பூஜைன்னா சாதாரண வழிபாடு என்ன செய்வீங்களோ அதை நீங்கள் செய்யுங்க. வீட்டு வாசலில், தலைவாசலில் இது மாதிரி வந்து நான் சொல்லக்கூடிய அந்த பரிகாரங்களை செய்யுங்க. கண்டிப்பாக வீட்டில் பணப்புழக்கம் அதிகரித்து ஒருடைய சுபகாரியங்கள் உங்களுக்கும் தலை தூக்கும், அசுபகாரியங்கள் நீங்கும், மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.